vasandha maaligai, கர்ணன் படங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையிலாவது வருடந்தோறும் ஓடிக்கொண்டிருக்கும். அடுத்து எந்த பெரிய படமும் வரப்போவதில்லை என்று தெரிந்தால் ரிசர்வில் இருக்கும் vasandha maaligai, Nadodi Mannan, ulagam sutrum valiban, கர்ணன் என்று பழைய கிளாசிக்கை எடுத்து ஓட்டுவார்கள். நல்ல லாபம் கிடைக்கும். இப்படி வசந்த மாளிகையும் கர்ணனும் எத்தனை முறை மறு வெளியீடு கண்டிருக்கிறது என்று திரையிட்டவர்களுக்கே தெரியாது. 1964 ஜனவரி 14 வெளியான கர்ணன் இந்த வருடம் 60 வருடத்தை நிறைவு செய்கிறது. இதனை முன்னிட்டு உதயம் திரையரங்கில் கடந்த சனிக்கிழமை கர்ணன் படத்தை 4 காட்சிகள் திரையிட்டார்கள். ஞாயிறு சிறப்பு காட்சியில் திரைப்பிரபலங்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். புதிய தமிழ் படங்களை விட கர்ணனுக்கு நல்ல கூட்டம் இருந்தது. MG ராமச்சந்திரனின் வேட்டைக்காரனும் சிவாஜியின் கர்ணனும் வெளியானது. வேட்டைக்காரன் 100 நாட்களுக்கு மேல் ஓடி லாபம் சம்பாதித்தது. கர்ணன் 50 நாட்கள் தான் ஓடியது. ஆனால் 60 வருடங்களுக்கு பிறகு கர்ணன் கொண்டாடப்படுகிறது. வேட்டைக்காரனை யாரும் பேசுவதில்லை என ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். MG ராமச்சந்திரன் படங்களை விட சிவாஜி படங்கள் குறைவாக வசூலிக்கும் என்றொரு நெகட்டிவ் ஷேடும் இருக்கு. அந்த குழியில் பலரும் விழுந்து விடுவார்கள். அந்த பதிவருக்கும் அதுதான் நேர்ந்தது. உண்மையில் கர்ணன் வெளியான படம் சூப்பர் ஹிட்டான படம்தான். சென்னையில் வெளியான சாந்தி, சயானி, பிரபாத் 3 திரையரங்கிலும் 100 நாட்கள் ஓடியது. ஆசியாவிலே பெரிய திரையரங்கான 2653 இருக்கைகள் கொண்ட மதுரை தங்கத்தில் 108 நாட்கள் ஓடியது. இப்போதுள்ள திரையரங்குகளில் 300-400 இருக்கைகளை உள்ளன. 500 இருக்கைகள் தாண்டினால் அது மெகா திரையரங்கு. தங்கத்தில் மொத்தம் 2653 இருக்கைகள். அது திரையரங்கில் அல்ல, திரைக்கடல் என்றே சொல்லலாம். அதில் ஒரு படம் 4 வாரத்தை தாண்டினாலே பம்பர் ஹிட் என்று அர்த்தம். கர்ணன் 108 நாட்கள் ஓடியிருக்கிறது. வேட்டைக்காரன் எப்படி ஹிட்டோ அதுபோல் கர்ணன் வெளியான போதும் ஹிட்டானது. 60 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுது வெளியிடும் கூட்டத்தை கவர்கிறது. சில படங்கள் காலம் கடந்தும் வாழும். கர்ணன் அப்படி ஒரு படம் தான் இந்த படம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.